வேக வைத்த முட்டையை பதினான்கு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டால் பதினோரு கிலோ உடல் எடை குறையும், எப்படி? நீங்கள் வேகமாக எடையை குறைக்க வேண்டும் என்றால் அதற்கு மிக சிறந்த உணவு வேக வைத்த முட்டைதான். சில முட்டைகள், சில காய்கறிகள் மற்றும் சில சிட்ரிக் பழங்கள் இவை அனைத்தும் சேர்ந்த ஒரு முழுமையான உணவு அமைப்பை உடலுக்கு தருகிறது. இந்த உடல் வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்தி உணவில் உள்ள கொழுப்பை வேகமாக எரிக்கிறது மற்றும் பசி உணர்வும் அதிகம் இருக்காது. அதிகமான நீர் அருந்த வேண்டும். நீர் அருந்துவதால் உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கி உடலின் வளர்சிதை மாற்றங்களையும் ஊக்குவிக்கிறது. அடிக்கடி பசிப்பது போன்று தோன்றுமானால் உடலுக்கு தேவையான நீர் அருந்தவில்லை என்று அர்த்தம். இந்த உணவு முறை எளிமையான விதிகளை கொண்டுள்ளது. குப்பை உணவுகளான பர்கர் மற்றும் இனிப்புகளை தவிர்க்க வேண்டும். உணவில் எடுக்கும் உப்பு மற்றும் சர்க்கரையின் அளவை குறைக்க வேண்டும் மற்றும் சோடா அல்லது மது இவற்றையும் தவிர்க்க வேண்டும். இதனால் பதினான்கு நாட்களில் பதினோரு கிலோ வரை எடை குறைக்கலாம் மற்றும் இழந்த எடை மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இரண்டு வாரத்திற்கான உணவு பட்டியல் இதோ. திங்கட்கிழமை காலையில் இரண்டு வேக வைத்த முட்டை மற்றும் ஒரு சிட்ரிக் பழம். மதியம் இரண்டு துண்டுகள் முழு ரொட்டி மற்றும் சில பழங்கள். இரவு நறுக்கப்பட்ட காய்கள், பழங்கள் கொண்டு பச்சையாக உண்ணும் ஒரு வகை உணவு சாலட் மற்றும் கோழி. செவ்வாய்க்கிழமை காலை இரண்டு வேக வைத்த முட்டை மற்றும் ஒரு சிட்ரிக் பழம். மதியம் பச்சை காய்கறிகள் மற்றும் கோழி. இரவு பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்கள், ஒரு ஆரஞ்சு மற்றும் இரண்டு வேக வைத்த முட்டை. புதன்கிழமை காலை இரண்டு வேக வைத்த முட்டை மற்றும் ஒரு சிட்ரிக் பழம். மதியம் குறைந்த கொழுப்புகள், சீஸ், ஒரு தக்காளி மற்றும் ஒரு துண்டு ரொட்டி. இரவு சாலட் மற்றும் கோழி. வியாழக்கிழமை காலை இரண்டு வேக வைத்த முட்டை மற்றும் ஒரு சிட்ரிக் பழம். மதியம் பழங்கள், இரவு சாலட் மற்றும் கோழி.
Tamil T V dot com.
வெள்ளிக்கிழமை காலை இரண்டு வேக வைத்த முட்டை மற்றும் ஒரு சிட்ரிக் பழம். மதியம் வேக வைத்த காய்கறிகள் மற்றும் இரண்டு முட்டை. இரவு சாலட் மற்றும் மீன். இவ்வாறு இரண்டு வாரங்கள் செய்து வந்தால் வேகமாக பதினோரு கிலோ வரை எடையை குறைக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.